நல்லா புரிஞ்சுக்கோங்க, இடைவிடாமல் ஸ்தோத்திரம் செலுத்துறது, சரிங்களா? எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்துறது. ஸ்தோத்திரம்னா நன்றி, அவரை துதிக்கிறது, அவரை உயர்த்துறது. எப்பொழுதும் அவருடைய துதி என் நாவில் இருக்குன்ன மாதிரி ஆ அவர் எப்பொழுதும் துதிக்கிற அளவுக்கு அவர் ஒருத்துள்ள தகப்பன் தான். ஆனா நம்முடைய இருதயம் எவ்வளோ உணருதோ அவ்வளோக்குள்ள பாடும், அவ்வளோக்குள்ள அவரை புகழ்ந்து பேசும். எத்தனை புரியுது? ஒரு கோடி பாடல் பாடுறது எவ்வளோ கஷ்டம். ஒரு கோடி பாட்டு, புது பாட்டு ஒருத்தர் எழுத முடியுமா? ஆனா உண்மையா சொல்றேன், தேவனோட நம்ம நடக்க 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 ஆ ஒரு கோடி இல்லை, ஒன்றரை கோடி, ஆம் ஒன்றரை கோடி பாட்டு கூட வரும். ஒன்றரை கோடி எப்ப இந்த மாதிரி, ஆமா, எக்கச்சக்க பாட்டு வந்துகிட்டே இருக்கும். சீரியஸா உண்மையிலே. ஆமேன். ஆமா, தேவனோட நடக்க நடக்க ஆ அப்படியே உங்களுக்குள்ள உணர்வு அப்படியே பொங்கும். இப்ப நான் பிரசங்கம் பண்றேன் இல்லையா, இதுவே ஒருத்தர் வந்து கீபோர்டிஸ்டா இருப்பார்னா, ஒரு மியூசிக் தெரிஞ்சவராக இருந்தால் அதை பாட்டாக்கிடுவார், அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நம்ம தேவனோடு நடக்க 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 ஒவ்வொரு அனுபவம் நடக்கிறத என்ன பண்றோம், பிரசங்கிக்கிறோம் இல்லையா? இதே தான். ஆம், எனக்கு கீபோர்டு அந்த அளவுக்கு தெரியாது, அதனால நான் பிரசங்கிக்கிறேன். இதுவே கீபோர்டு நல்லா தெரிஞ்ச ஒரு இசை நன்கு அறிந்தவர் என்ன பண்ணுவார்னா அதை பாட்டாக்கிடுவார், அவ்வளோதான் வித்தியாசம். சரிங்களா? அப்படி எவ்வளோ பாட்டு எழுதலாம் உங்கள் வாழ்க்கையை. ஆம், உங்கள் வாழ்க்கையை பற்றி எழுதணும்னா எவ்வளோ பாட்டு எழுதலாம். சொந்த கதையை சொல்லவா, சோக கதையை சொல்லவா, அந்த மாதிரி. ஆ ஆமாம், பிறந்த வீட்டு கதையை சொல்லவா, புகுந்த வீட்டு கதையை சொல்லவான்னு ஏகப்பட்ட ஐட்டம் இருக்கும். உங்கள்கிட்ட கேட்டோம்னா ஏகப்பட்ட பாட்டு சொல்லுவீங்க. உங்கள் கதை தான் உங்கள் பாட்டே, உங்கள் வாழ்க்கை தான் உங்கள் பாட்டு, அதான் பாடியிருக்கும். உலகெல்லாம் நற்செய்தி நானாகுவேன், உந்தன் புகழ் பாடி புகழ் பாடி நான் வாழுவேன். அந்த அளவுக்கு தேவனை நீங்க புகழ்கிறவர்களாய் உயர்த்துகிறவர்களாய் தேவன் உங்களை மாற்றுவார். ஆமேன். அதுதான் சத்தியம். தேவன் உங்களை என்னையும் அப்படி ஆமேன். ஆமா, காலை ஆராதனை என்பது நல்லா புரிஞ்சுக்கோங்க, இடைவிடாமல் ஸ்தோத்திரம் செலுத்துறது, சரிங்களா? எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்துறது. ஸ்தோத்திரம்னா நன்றி, அவரை துதிக்கிறது, அவரை உயர்த்துறது. எப்பொழுதும் அவருடைய துதி என் நாவில் இருக்குன்ன மாதிரி ஆ அவர் எப்பொழுதும் துதிக்கிற அளவுக்கு அவர் ஒருத்துள்ள தகப்பன் தான். ஆனா நம்முடைய இருதயம் எவ்வளோ உணருதோ அவ்வளோக்குள்ள பாடும், அவ்வளோக்குள்ள அவரை புகழ்ந்து பேசும். எத்தனை புரியுது? ஆமா, பாருங்க, தேவன் உங்களை என்னையும் எவ்வளோ சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோட வச்சிருக்கிறாருன்னு நினைச்சீங்கனாலே பாட்டு தானா வரும். இன்னைக்கு நீங்க எவ்வளோ ஆரோக்கியமா இருக்கிறீங்க, யோசிச்சு பாருங்க. ஒரு ரவுண்டு வெளியில சுத்தி பார்த்துட்டு வாங்க, ஒவ்வொரு நபரையும் பார்ப்பீங்க. சிலர் சரீர பலவீனம் உள்ளவங்க இருப்பாங்க. ஆ சிலர் வந்து பிறக்கும்போதே பலவீனமாக ஹேண்டிகேப்ட் இருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது தோணணும், நீங்கள் தேவனுடைய கிருபையினால ஆமே இப்போ நல்லா இருக்கிறது. அவங்க அப்படி ஆனதுக்கு தேவன் காரணம் கிடையாது. ஆனால் தீயை நீங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு தேவன் தான் காரணம். கையை தட்டி, ரொம்ப முக்கியம். நான் தான் சொல்லுவேன், ஒருத்தவங்க பலவீனத்தோடு இந்த பூமியில வாழ்றதுக்கு தேவன் சி காரணம் கிடையவே கிடையாது, தேவ சித்தமே கிடையாது. ஆனா ஒருத்தர் ஆரோக்கியமா வாழ்றதுக்கு தேவன் மாத்திரம்தான் காரணம். கையை தட்டி மறுபடியும் ஆமேன். அதனாலதான் சொல்றேன், நீங்க இன்னைக்கு சுகத்தோட பலத்தோட ஆரோக்கியத்தோட உங்களுக்கு நல்ல கையும் காலையும் கொடுத்து தெம்பு கொடுத்துருப்பாருன்னா அது உங்க மேல அவர் வச்ச கிருபை, அவருடைய அன்பு. அதனாலதான் நீங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்க, ஆரோக்கியமா இருக்கிறீங்க. அந்த நல்ல தகப்பனை மகிமைப்படுத்தணும். ஆமேன். நம்முடைய சரீர அவயங்கள் எல்லாம் அவருக்கு ஒப்பு கொடுக்கிறது. ஆமேன். ஆமா, கண்ணுல இருந்து வாயிலேருந்து மூக்குல இருந்து எல்லாம் அவருக்காக இயங்கும் பார்த்தீங்களா? அதுதான் சரியான கிறிஸ்தவ வாழ்க்கை, சரியான தேவனுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை. எல்லாம் அவருக்காக இயங்கும். அதனாலதான்.